ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, காயத்ரி வந்து தம்பியை பார்த்துட்டு தூங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இப்போ சமைக்க போகிறேன். ரொம்ப நாள் நிறைய பேர் கேட்டு இருந்தது இருத்தண்ணி ரசம் வைக்கிறது எப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. இப்போ நான் வந்து பச்சை பயிரில் வந்து இருத்தண்ணி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்க, சின்ன டம்ளரில் முக்கால் டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். ஓசி அடுப்பில் வச்சாச்சு. நம்ம அப்படியே கொட்டி லைட்டாக பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பாருங்க, ஒரு பாத்திரத்தில் கொட்டி பொன்னிறமாக வறுத்துக்கணும். நல்லா மணம் வரணும், அந்த பச்சை பயிறு மணம் வரணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டுக்கணும் கூட, ஆனால் தொலாவிட்டே இருக்கணும், கேப் விடாமல். இல்லைன்னா கருகி போயிடும். பார்த்துக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக வறுத்துட்டு நல்லா மணம் வந்துருச்சு. ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இந்த பச்சை பயிறு வந்து ஆறட்டுங்க, நல்லா மணம் வந்து வறுத்தாச்சு. ஆறிட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து தேவையானதை நம்ம வந்து தயார் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்னு. ஒன்றும் இல்லைங்க, குருமிளகு, பூண்டு. சரி இருங்க, தயார் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இடிகள் இருந்தால் இடிகள்லையும் நுணிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜார்லேயே இது பண்ணுறேன். பாருங்க, கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், பாருங்கள், ஜீரகம் ஒரு ஸ்பூன், குருமிளகு ஒரு ஸ்பூன். அவ்வளோதாங்க. இந்த அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணும் பொடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்னும் ஆறல, ஆறிட்டு இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்திரம் வந்து ஆறிடுச்சு. கொஞ்சோண்டு புளி போட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். சரிங்களா? நல்லா இந்த பருப்பு ஊறிட்டு கொஞ்சம் நேரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் 3 பச்சை மிளகா பாருங்கள், பூண்டு 2 தக்காளி, கருவேப்பிலை இல்லை இருந்தால் போட்டுக்குங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை அப்படியே எடுத்து நம்ம குக்கரில் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் குக்கரில் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே வந்து நம்ம பார்த்திங்கன்னா இதுக்குள்ள ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், ஊற்றியாச்சுங்களா? கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச இதையுமே கொட்டிக்கலாம். கொட்டியாச்சு. இப்போ தக்காளி இருக்கு பாருங்க, தக்காளியும் வந்து இதுக்குள்ளே கொட்டிக்கலாம். உங்களுக்கு இருத்தண்ணி தேவையான ரசத்தை ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு பாருங்கள், எனக்கு ஒரு சொம்பு தண்ணி தேவைப்படுது, அதனால் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக ஊற்றியாச்சு. ரொம்ப ஊற்றுனீங்கனாலும் சப்புன்னு போயிடும். அதனால் அளவு ஊற்றிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சும்மா வேகறக்காண்டி, அப்புறம் தேவையான அளவு பார்த்துட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் பாருங்கள், ஒரே கையில் எடுக்கிறனால கொஞ்சம் லேட் ஆகுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டாச்சு. இப்போ மஞ்சப்பொடி வேணும்னா போட்டுக்குங்க, இல்லைன்னா தேவையில்லை. நான் வந்து மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன். நான் பாருங்க, போட்டாச்சுங்களா? அவ்வளோதான். நீ குக்கரை மூடி வச்சு வேக விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 3 விசில் விட்டுக்கலாம் பச்சை பயிருக்கு. சரிங்களா? துவரம் பருப்புக்கு ஒரே விசில் தான், பச்சை பயிருக்கு வந்து 3 விசில். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் வச்சாச்சுங்களா? பாருங்கள், தாளிக்கிறதுக்கு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, பச்சை மிளகாய் இதுதான் வந்து தாளித்து கொட்டுறதுக்கு. அவ்வளோதான், கையோட எல்லா வேலையும் முடிச்சுட்டேங்க. பாருங்க, வெங்காய சிறு எல்லாம் கூட்டி கையோட எல்லாத்தையும் கழுவி வச்சாச்சு. இது 3 விசில் வந்த உடனே பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு நான் சொல்கிறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 3 விசில் வந்து விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து இது தாளிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. பாருங்கள், கடுகு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு, இந்த உளுந்தம் பருப்பு கொஞ்சம், கடலப்பருப்பு கொஞ்சம், அவ்வளோதான். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை கொத்தமல்லி தழை இருந்தால் நீங்கள் போட்டுக்குங்க. என்கிட்ட அது ரெண்டுமே இல்லை, அதனால இது மட்டும் பச்சை மிளகா பூண்டு மட்டும்தான் தாளிக்கிறதுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு பச்சை மிளகா நல்லா வணங்கிடுச்சு. வணங்கினோடனே நம்ம டீ போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு கொதி ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. ஒரு கொதி வந்தோடனே தண்ணி ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி இருத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாப்பாடும் வச்சு விட்டேன். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொதி அடங்கினதுக்கு பிற்பாடு நம்ம தண்ணியை வடித்து எடுத்தோம்னா இருத்தண்ணி ரசம் தயார். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபைனல் நம்ம இருத்தண்ணி ரசம் வடிச்சுக்கலாம். இப்படி தாங்க வடிக்கணும். ஒவ்வொரு கரண்டியை எடுத்து ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஃபுல் தண்ணியை வடித்து எடுத்துருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வடித்தாச்சு. இதுதான் இருத்தண்ணி ரசம். இப்போ இந்த பருப்பை கிடஞ்சிக்கலாம். சரிங்களா? மத்து வச்சு இப்படி தாங்க மத்து வச்சு கிடையணும். கிடஞ்சிட்டு பார்க்கலாம் இருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பச்சை பயிறு குழம்பு, இருத்தண்ணி ரசம் ரெடி. ஓகேங்களா? இவ்வளோதாங்க வேலையே முடிஞ்சிச்சு. சாப்பாடு வச்சாச்சு, விசில் வந்துருச்சு. ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டிருந்த சமையல் நான் வீடியோ போட்டாச்சு, இருத்தண்ணி ரசம் செய்வது எப்படின்ட்டு. இதே வந்து நீங்கள் துவரப்பருப்பு இல்லை செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு விசில் விட்டால் போதும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா காராமணி தட்டைக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே ஒன்று தான். காராமணி தட்டைக்கொட்டையும் ஒன்று தான். கொள்ளு பருப்புக்கெல்லாம் ஒரு 5 விசில் விடணும். அந்த மாதிரி அந்த பருப்புக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் மெத்தேடு இதே மெத்தேடு தான். செஞ்சு காட்டியாச்சு. இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு பச்சை பயிரிலே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.